இங்கிலாந்து பிளேயர் ஜானி பேர்ஸ்டோக்கெல்லாம் இதெல்லாம் தேவையா? Shubman gill கிட்ட அவரா வாயை கொடுத்து இப்படி வாங்கி கட்டிக்கிட்டாரு, இதெல்லாம் அவருக்கு தேவையா? இப்படிதாங்க cricket ரசிகர்கள் எல்லாருமே ஜானி பேர்ஸ்டோவை பயங்கரமா கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், அஞ்சாவது டெஸ்ட் மேட்ச்ல வந்து இங்கிலாந்து வந்து இந்தியா கிட்ட ரொம்ப மோசமா இன்னிங்ஸ் தோல்வி அடைஞ்சுக்கிட்டாங்க. இந்த ஒரு டெஸ்ட் மேட்ச்ல தான் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் வந்து நடந்திருக்கு. என்னன்னா, ஜானி Bairstow பேட்டிங் பண்ணும்போது அந்த ஓவர் கரெக்டா குல்தீப் யாதவ் தான் வந்து பவுலிங் போட வந்தாரு. அந்த சமயத்துலதான் ஜானி Bairstow வந்து தேவையில்லாம ஸ்லிப் பொசிஷன்ல நின்னுட்டு இருந்த சுப்மன் கில்ல பார்த்து வம்பிழுத்து இருக்காருங்க. அவரை பார்த்து என்ன வந்து சொல்லியிருக்காருன்னா, இதை பார்த்தியா ஆண்டர்சனை பார்த்து ஏதோ சொன்ன, கடைசியில அவரோட பால்ல தானே அவுட் ஆன, இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்ற மாதிரி கில்ல பார்த்து கிண்டல் பண்ணிருக்காரு. இதுக்கு கில் என்ன ரிப்ளை பண்ணிருக்காருன்னா, ஆமா அவுட் ஆனேன், அதுக்கு என்னவா, நான் செஞ்சுரி அடிச்சதுக்கு அப்புறம் தானே அவுட் ஆனேன், நீ எத்தனை செஞ்சுரி அடிச்ச அப்படின்ற மாதிரி திரும்ப Bairstow வை பார்த்து வந்து கேள்வி வந்து கேட்டிருக்காரு. இதுக்கு வந்து Bairstow வந்து அடுத்து கில்ல பார்த்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆமா நீ இங்கிலாந்துல வந்து எத்தனை செஞ்சுரி அடிச்ச, நீ இதுக்கு முன்னாடி செஞ்சுரி அடிச்சிட்டியோ அப்படின்ற மாதிரி திரும்பவும் வம்பிழுத்துருக்காருங்க. இந்த மாதிரி ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்றதை பார்த்து துருவ் ஜுரல் என்ன பண்ணிட்டாருன்னா, எப்பா பேசாம இருங்கப்பா பேசாம இருங்கப்பான்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரையுமே அமைதியாக்க வந்து முயற்சி பண்ணிருக்காரு. அப்ப அந்த சமயத்துல சர்ஃப்ராஸ் கான் ரொம்ப அழகா உள்ள வந்து, ஆமா இம்புட்டு ரன் தானே எடுத்திருக்க, கம்மியான ரன் அடிச்சுட்டு ஓவரா துள்ளுற அப்படின்ற மாதிரி Bairstow வை பார்த்து ஒரு சூப்பரான கேள்வி வந்து கேட்டிருக்காருங்க. இந்த ஒரு கான்வர்சேஷன் எல்லாமே ஸ்டெம்ப் மைக்ல வந்து ரெக்கார்ட் ஆயிருக்கு. இப்ப இதை பார்த்துட்டு தான் cricket ரசிகர்கள் வந்து ஜானி Bairstow பயங்கரமா கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? ஒழுங்கா விளையாடுறதை விட்டுட்டு நல்லா வியாக்கான மட்டும் பேசுறீங்க, நீங்க பாட்டுக்கு இந்த மாதிரி தேவையில்லாம இந்தியன் பிளேயர்ஸை சீன்றதை விட்டு நல்லா விளையாடணும்னு சொல்லிட்டு கான்சென்ட்ரேட் பண்ணாலே இந்த மேட்சை வந்து வின் பண்ணிருப்பீங்க. தேவையில்லாம இந்தியன் பிளேயர்ஸை வம்புழுப்போம் அப்படின்னு தான் இந்த நிலைமையில வந்து நிக்கிறீங்கன்னு சொல்லி இந்த மாதிரி cricket ரசிகர்கள் Bairstow பயங்கரமா கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஜானி Bairstow வோட மோசமான ரெக்கார்டை வந்து வச்சு பயங்கரமா இந்திய ரசிகர்கள் ஓட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னன்னா, இங்கிலாந்து பிளேயர்ஸ்லயே நம்ம இந்திய மண்ணுல அதிகமான மேட்சை வந்து விளையாண்டு ஒரு செஞ்சுரி கூட அடிக்காத பிளேயர் லிஸ்ட்ல வந்து ஜானி Bairstow வந்து இருக்காரு. இப்படிலாம் மோசமான ரெக்கார்டை வச்சுட்டு சுப்மன் கில்ல போய் நீங்க எல்லாம் வந்து கிண்டல் பண்ணலாமா? அதுவும் இந்த டெஸ்ட் மேட்ச்ல நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்திருந்தா கூட நீங்க வந்து பரவாயில்ல, வெறும் முப்பத்தொன்பது ரன்னு தான் வந்து எடுத்திருக்கீங்க. இப்படி எல்லாம் இருக்கும்போது சுப்மன் கில்ல பார்த்து பேசுறதுக்கு உங்களுக்கு என்னப்பா தகுதி இருக்கு? இந்த முப்பத்தொன்பது ரன்னு கூட நீங்க ஒழுங்கா டெஸ்ட் மேட்ச் விளையாடுற மாதிரி விளையாண்டீங்க, பேஸ்பால் மோட்ல சும்மா ஃபோரா அடிச்சு அப்படிதான் இந்த ரன் வந்து எடுத்தீங்க. இதே வந்து நீங்க டெஸ்ட் மேட்சை எப்படி விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு பொறுமையா விளையாண்டுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த டெஸ்ட் மேட்சை வந்து நீங்க வின் பண்ணிருக்கலாம். டெஸ்ட் மேட்ச் எப்படி விளையாடணும்னு கூட தெரியாம பேஸ்பால் மோட்ல விளையாண்டுட்டு இருக்க நீங்க போய் இந்தியன் பிளேயர்ஸை பார்த்து கிண்டல் பண்ணலாமான்னு சொல்லி Bairstow வை பார்த்து இந்த மாதிரி பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, கரெக்டா குல்தீப் யாதவ் ஓவர் போடும் போதுதான் வந்து இந்த மாதிரி Bairstow வந்து கிண்டல் பண்ணாரு. கரெக்டா அந்த ஓவர்ல Bairstow வந்து அவுட் ஆயிட்டு போயிட்டாருங்க. இதனாலதான் மனுஷன் வந்து அவுட் ஆயிட்டு போகும்போது டென்ஷனா வந்து போனாரு. போயும் போய் இந்த ஓவர்ல அவுட் ஆகணும், இன்னும் கொஞ்சம் தாக்கு பிடிச்சு கூட வந்து விளையாண்டுக்கலாமோ அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு மூஞ்சியை வந்து டென்ஷனா வச்சுட்டு போனாரு. இப்ப இந்த ஒரு விஷயம் தான் சோசியல் மீடியால கொஞ்சம் ட்ரெண்டிங்கா வந்து போய்கிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.